ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படம் வந்து ஆயிரம் கோடி அடிக்குமா? அதுதான் ஒரு கேள்விக்குறியாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆயிரம் கோடி நம்ம விடாமுயற்சி படம் தொடுமா? ஏன்னா நம்ம சவுத்தில் மட்டும் நம்ம நினச்சா நம்மளுக்கு அடிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஹிந்திலேயும் நம்ம டார்கெட் பண்ணோம்னா ஒரு மல்டிப்ளெக்ஸ் தேட்டர் கிடச்சுன்னா, ஏன்னா நமக்கு ஒரு ஆயிரம் கோடி இல்லாட்டும் ஒரு ஐநூறு கோடியாச்சும் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஏகே அவர்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு கோடி கிளப்பில் இணைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா விடாமுயற்சி படத்துக்கு பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா இங்கே மட்டும் இல்லை, ஓவர்சீஸு, வெளிநாடுகள் மற்ற எல்லா நாடுகளும் நம்ம விடாமுயற்சி படத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஏன்னா நம்ம அஜித் அவர்களுக்கு வந்து இரண்டு வருஷம் கழித்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அதான் விடாமுயற்சி. ஏன்னா விடாமுயற்சி படத்துக்கு வந்து ரசிகர்கள் வந்து இப்போ ப்ரீ டிக்கெட் சேல்ஸை பயங்கரமாக போய்கிட்டு, ஏன்னா புக்கிங்கே தெரிச்சிக்கிட்டு இருக்கு தாறுமுறை. ஏன்னா நம்ம விடாமுயற்சி வந்து அப்படி சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது வந்து ஒருத்தருக்காக தான், நம்ம ஏகே அவர்களுக்கு தான். ஏன்னா இந்த படம் வந்து பயங்கர ஒரு வசூல் அடிக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே ஒரு லாங் டைமாக ஓடிச்சுன்னா படம் ஒரு இரநூத்தம்பது கோடி கிட்ட கலெக்ஷன் அடிக்க வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஓப்பனிங்கே டே ஒன் ஓப்பனிங்கே நூறு கோடிக்கு மேலே கலெக்ஷன் அடிக்க வாய்ப்பு இருக்குது நம்ம விடாமுயற்சி படம். ஏன்னா பயங்கர ஒரு சம்பவம் ஓடிக்கிட்டு ஓட ஓடிக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம விடாமுயற்சி படம். ஏன்னா ஆயிரம் கோடி கனவு விடாமுயற்சியில் நிறைவேறுமா என்று எதிர்பார்க்கப்படுது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஓவர்சீஸ் எல்லாம் பயங்கரமாக புக்கிங் தெரிச்சிக்கிட்டு இருக்க. நம்ம லைக்கா வந்து பயங்கர ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் மலேசியா அங்கிட்டு போன்ற நாடுகள்லாம் பயங்கரமாக நம்ம ஏகே அவர்களுக்கு வந்து புக்கிங் போய்கிட்டு இருக்காங்க. எல்லா படத்தையும் ஓவர்டேக் பண்ணிடுவோம். ஏன்னா விடாமுயற்சி வந்து எல்லா புக் my show ரெக்கார்டையும் முறியடிக்க வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இல்லாமல் சரவட்டி போய்கிட்டு இருக்க நம்ம ஏகே அவர்களுக்கு வந்து இது ஒரு கரியர் பெஸ்ட் மூவியாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஓப்பனிங்கே தமிழ்நாட்டில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு கோடி கிட்ட அடிக்க க வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் விடாமுயற்சி படம். ஏன்னா பிப்ரவரி சிக்ஸ்த்து ரிலீஸ் ஆகுது. அஜித் அவர்களுக்கு இது வந்து ஒரு ஆயிரம் கோடி கிளப்பு இணையாட்டியும் ஒரு ஐநூறு கோடி கிளப்லாச்சும் இணையணும். ஏன்னா விடாமுயற்சி படத்துக்கு வந்து பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா யாரெல்லாம் இந்த படத்துக்கு வந்து புக்கிங் பண்ணிட்டீங்க, கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களை கருத்துக்களை போடுங்க. ஏன்னா புக்கிங் தெரிச்சிக்கிட்டு இருக்கு. யாரெல்லாம் எஃப்டிஎஃப்எஸ்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, உங்களோட கருத்துக்களும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா தெரிக்குது. ஏன்னா புக்கிங் வந்து சரவடியாக தெரிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.